அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் நட்பாராய்தல். ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். ஒருவருடைய பண்பு நலன்களையும் செயல்முறைகளையும் ஆராய்ந்து தெளிந்த பின்னரே நட்பு கொள்ள வேண்டும். ஆராயாமல் தீய நட்புகள் வைத்து கொண்டால் நமக்கு இழிநிலை மட்டும் தாராது, இறப்பதற்கு சமமான துன்பத்தையும் மன துக்கத்தையும் தந்துவிடும். பார்க்கும் எல்லோருடனும் நட்பு பாராட்டலாம். ஆனால் ஆத்மார்த்தமான இதயபூர்வமான நட்பு ஒரு சிலருடன் தான் ஏற்படும். நமது தனிப்பட்ட சிக்கல்களையும் கூட பகிர்ந்து கொள்ளும் உன்னதமான உறவு நட்புதான். இந்த உலகத்தில் எந்த ஒரு இரத்த உறவும் இல்லாதவர்களாக கூட இருக்கலாம், ஆனால் நட்பில்லாமல் இருந்ததில்லை. ஒரு மனிதனின் சிறந்த சொத்து அவர் சேர்க்கும் நட்பேயாகும். நட்பு, நட்பாராய்தல், பழைமை, தீ நட்பு, கூடா நட்பு என ஐந்து அதிகாரங்களில் நட்பு குறித்து வள்ளுவர் அருமையாக விளக்குகின்றார். பல பிறவிகளில் சேர்த்த அனுபவம் ஞானம் அடைந்த காலத்தில் அத்தனை அனுபவங்களும் ஞான கருத்தாக மாறும் ஞானிகளுக்கு. நட்பை மூன்று வகையாக பிரிக்கலாம். முதலாவது வகை நட்பு உணவை போன்றது, எப்போதும் தேவை. இரண்டாவது வகை நட்பு மருந்தினை போன்றது, எப்போதாவது தேவை, பக்க விளைவு குறைவாக இருக்க வேண்டும். மூன்றாவது வகை நட்பு நோயை போன்றது. இந்த வகை நட்பு எப்போதும் தேவையில்லை என்ப. இது உலக நடைக்கு ஏற்றாற் போல இருந்தாலும் ஞானத்துறைக்கு நட்பு மிக அவசியம். சான்றோர்களின் நட்பை பெற பல பிறவிகளில் மிகுந்த புண்ணியத்தை பெற்றிருக்க வேண்டும். இப்பிறவியில் நாம் பெற்ற உயர்ந்த உன்னதமான நட்பாக கருதும் நமது மெய்ஞான குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிகரின் நட்பை பெறுவதற்கே மாதவம் செய்திருக்க வேண்டும். இப்புவியில் நட்புகளால் மாற்றம் இருக்க வேண்டும், ஏமாற்றம் இருக்கக்கூடாது. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.